இவர் நடைப்பயணம் எப்படி இந்த ராகுல் காந்தி நடைப்பயணம் மாதிரி இருக்குமா, அல்லது நம்ம அண்ணாமலை நடைப்பயணம்னு சொல்லிட்டு அப்படி க க- கார்லேயே போயிட்டு அந்த ஊர்கிட்ட வந்த உடனே கொஞ்சம் தூரம் நடந்துட்டு அப்புறம் திரும்ப கார்லேயே போயிடுறது, அந்த மாதிரியான நடைப்பயணமா இருக்குமா? இல்லை ராமதாஸுடைய நடைப்பயணம், ஒரிஜினல் ராமதாஸ் அந்த காலத்தில் அவர் மேற்கொண்ட நடைப்பயணம்.
ம். ம்.
அவர் சொல்றாரு பார்த்தீங்களா, ஆஹ் இந்த தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கிராமங்கள்லையுமே என்னுடைய கால் பட்டிருக்கு அப்படின்ட்டு, அந்த மாதிரியான நடைப்பயணமா இருக்குமா அப்படின்றது தெரியல.
ம். ம். ம்.
இவர் கொஞ்சம் சொகுசான ஆளு ரா- அன்புமணி.
அ. அன்புமணி.
அதனால அவர் நடைப்பயணமெல்லாம் நூறு நாள் போறதுன்றதெல்லாம் நடைப்பயணத்தை கிண் கிண்டல் பண்றது மாதிரி தான் இருக்கும்னு எனக்கு தோணுது.
ம்.
ஏன்னா த- நிறுவனரை கிண்டல் பண்றாரு, கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளை கிண்டல் பண்றாப்புல.
ம்.
அடுத்து அப்பா சொல்ல சொல்றத நான் செய்வேன் அப்படின்றாரு. ஆனா அப்பா என்ன சொல்றாரு, நீ செயல் தலைவரா இருப்பா, மத்ததை நான் பாத்துக்கிறேன் அப்படின்றாரு.
அது.
இல்ல ஆனா நான் தலைவரா மட்டும்தான் இருப்பேன், தலைவரா இருந்துகிட்டு நான் எல்லாத்தையுமே செய்யறேன் அப்படின்றாரு.
ம்.
ஸோ அந்த விதத்துல பாத்தீங்கன்னா அவருடைய வார்த்தைகளவே அவர் மதிக்க மாட்டேன்றார்.
ம்.
அப்பாவுக்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாருன்னா என்ன அர்த்தம் அது? அப்பா அப்பா என்ன எதிர்பார்க்கிறாரோ அதை செய்யறது தானே.
சொல்றத செய்யணும். ம்.
அதை செய்ய மாட்டேன், ஆனா மன்னிப்பு கேட்பேன் அப்படின்னா இதால அதால எல்லாத்தையுமே ஆஹ், ஒழுக்கத்தை கிண்டல் பண்றாரு, அப்பா புள்ள உறவை கிண்டல் பண்றாரு, ஆஹ், க- அப்புறம் கட்சி த தலைமைக்கும் தொண்டருக்கும் இருக்கிற இடையில இருக்கக்கூடிய அந்த உறவை கிண்டல் பண்றாரு. இப்படி கிண்டல் பண்றவரு இப்போ நடைப்பயணத்தை மட்டும் எப்படி நல்லபடியா நடத்திடுவாருன்னு நினைக்கிறீங்க? அதுவுமே இந்த நடைப்பயணம்ன்றதை கொ- அந்த கான்செப்டை கொச்சைப்படுத்தக்கூடியதாகத்தான் அமைஞ்சிருமோ அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு.